ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகவந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram நான்காம் தந்திரத்தில் நவாக்கிரி சக்கரம் எனும் தலைப்பில் பதினாறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நவாக்கிரி சக்கரம் உள்ள அச்சரங்களை பற்றி கூறுகிறார். இது ஐயும் இரியும் ஆன சக்கரம் என்று அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஐமுதல் ஆக வளர்ந்து எழு சக்கரம் மைமுதலாக அமர்ந்து ஈரும் ரீம் ஈராகும். அம்முதல் ஆகி அவர்களுக்கு உடையாளனை மைமுதலாக வழுத்திடு நீயே. ஐமுதலாக வளர்ந்து எழு சக்கரம், ஐகாரத்தை முதலாக கொண்டு உயர்ந்து விளங்குகின்ற நவாக்கிரி சக்கரமானது ஐயை ஆரம்பமாகவும் மைமுதலாக அமர்ந்து ரீம் ஈராகும். இங்கே மை என்றால் மாயை. மாயைக்கு முதல்வியான அன்னை பராசக்தியை அந்த சக்கரத்தில் அமர்ந்திருக்கிறாள். அந்த மந்திரமானது ரீம் என்று முடிவடைகிறது. அம்முதல் ஆகி அவர்களுடைய உடையாளனை, அகரத்துக்கு முதலான உலக நாயனான பரம்பொருளான சிவபெருமான் தனக்கு உடையவனாக கொண்டு விளங்கும் அந்த சக்தியை மை முதலாக வழுத்திடு நீயே. மாயைக்கு முதல்வியான மகாதேவியை நீ போற்றி துதித்து பணிவாயாக என நமக்கு அறிவுரை கூறுகிறார். இங்கே வழுத்தல் என்றால் வணங்கி பணிதல். இதைத்தான் திருமூலர் ஐமுதலாக வளர்ந்து எழு சக்கரம் மை முதலாக அமர்ந்து ரீம் ஈராகும். அம்முதலாகி அவர்களுக்கு உடையாளனை மை முதலாக வழுத்தது நீயே. ஐகாரத்தை முதலாக கொண்டு உயர்ந்து விளங்குகின்ற நவாக்கிரி சக்கரமானது ஐயை ஆரம்பமாகவும் ரிம்மை முடிவாகவும் கொண்டது. அகரத்துக்கு முதலான உலகநாயகனான பரம்பொருள் தனக்கு உடையவனாக கொண்டு விளங்கும் அந்த சக்தியை மாயைக்கு முதல்வியான மகாதேவியை நீ போற்றி துதித்து பணிவாயாக என நமக்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.